என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த கவிதையின் தலைப்பு அரசே விற்கலாமா மது எனும் சாராயம். தலைப்பு அரசே விற்கலாமா மது எனும் சாராயம். ஒவ்வொருவருக்கும் தன்னொழுக்கம் அவசியம். தன்னொழுக்கத்தால் தான் போதைகளை தவிர்க்க முடியும். போதை என்றாலே வரவேண்டும் பயம். காரணம், போதை சிறுக சிறுக கொல்லும் விஷம். ஒவ்வொருவருக்கும் தன்னொழுக்கம் அவசியம். தன்னொழுக்கத்தால் தான் போதைகளை தவிர்க்க முடியும். போதை என்றாலே வரவேண்டும் பயம். காரணம், போதை சிறுக சிறுக கொல்லும் விஷம். ஒழுக்கம் என்பது உயிர். இனி இதை சிதைப்பதை தவிர். இளைஞனே, ஒழுக்கம் என்பது உயிர். இனி இதை சிதைப்பதை தவிர். நீ ஆயிரம் காலத்து பயிர், மதுவால் கருகிச் சாவதா உன் உயிர். இளைஞனே, நீ ஆயிரங்காலத்து பயிர், மதுவால் கருகிச் சாவதா உன் உயிர். நீ தீமைகளை உடைக்கும் உளி, ஆனால் உனக்கு யார் காட்டுவார் வழி? நீ தீமைகளை உடைக்கும் உளி, ஆனால் உனக்கு யார் காட்டுவார் வழி? நீயாய் சீக்கிரமா விழி, தவறினால் போதைக்கு ஆவாய் பலி. இளைஞனே, நீயாய் சீக்கிரமாய் விழி, தவறினால் போதைக்கு ஆவாய் பலி. கட்டுக்குள் வை உன் போக்கை, அதற்கு உள்ளேயே செல்லட்டும் உனது வாழ்க்கை. கட்டுக்குள் வை உனது நடப்பின் போக்கை, அதற்கு உன அதற்கு உள்ளேயே செல்லட்டும் உன் வாழ்க்கை. சமூகம் தீமைகளின் மயம், இதை நினைத்தாலே பெற்றோர்களுக்கு பயம். இந்த சமூகம் தீமைகளின் மயம், இதை நினைத்தாலே பெற்றோருக்கு பெற்றோருக்கு தானே உருவாகிறது பயம். அரசே மது விற்பது எந்தவித நியாயம்?
நினைத்தாலே நெஞ்சில் உருவாகிறது காயம். அரசே மது விற்பது எந்தவித நியாயம்? இதை நினைத்தாலே நெஞ்சில் உருவாகிறது காயம். அரசுக்கு தேவை ஆதாயம் என்றாலும் அரசே விற்கலாமா மது எனும் சாராயம்? அரசுக்கு தேவை ஆதாயம் என்றாலும் அரசே விற்கலாமா மது எனும் சாராயம்? அரசே பரிசீலித்து மக்களின் வாழ்வுக்காக, இளைஞர்களின் எதிர்காலத்திற்காக மதுவை, மதுக்கடைகளை அடைக்க அரசு பரிசீலிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளோடு இக்கவிதையின் முழக்கத்தை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.